South Africa versus Afghanistan சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சொன்ன மாதிரி கங்க்ராட்ஸ் டு இவர், congrats to Afghanistan, especially Rashid Khan. Such a wonderful captaincy. அகதிகள் முகாம்ல cricket பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு, ஒரு சில பேர் யூடியூப்ல எல்லாம் cricket டை பார்த்து அப்படி கத்துக்கிட்டு அப்படி ஃபைட் பண்ணி இப்ப இந்த ஒரு பொசிஷன்ல வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பாடம். அது மட்டும் இல்லாம அந்த மேட்ச் பங்களாதேஷ்க்கு எதிரான மேட்ச் உங்களுக்கு ஈஸியா அமைஞ்சிரல. அவங்க வின் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ், பக்கா டீம் பெர்ஃபார்மன்ஸ். இதுல நீங்க யாரோட பெர்ஃபார்மன்ஸையும் வெளில எடுக்க முடியாது. குல்பதீனோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது, நவீனோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது, ரஷீத் கான் ஒரு டிராப் ஒன்று ஆயிடுச்சு போச்சுடா இதுவும் மேக்ஸ்வெல் தான் போல இருக்குன்னு நினைக்கும் போது டப்புன்னு வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்தாரு. எழுதி வச்சுக்கோங்க, அவங்க சவுத் ஆப்பிரிக்காவை தோற்கடிச்சு ஃபைனல் வர போறாங்க. 60-40 சான்ஸ் நான் கொடுக்குறேன். First time in cricket history South ஆப்பிரிக்காவுக்கு மழை ஃபேவர் பண்ணிருக்கு. ஆனா ஐசிசி டோர்னமெண்ட் நம்ம ஜெயிச்சு ஆகணும்ன்ற ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த பக்கம் ஆப்கானிஸ்தானுக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு உலகம் உண்டு. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் டீகாக்குமே சில நேரத்துல சீக்கிரம் அவுட் ஆயிடுறாரு. அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு batsman who are reliable against spin வந்து ஒன்னு மார்க்ரம், இன்னொன்னு கிளாசன். அவங்களும் ஃபார்ம்ல இல்ல. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற டீம் யாரா இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க, பாத்துக்கோங்க. நீங்க யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணலாம், ஸோ டாஸ் தான் டிசைட் பண்ண போகுது. ஏன்னா நீங்க நான் என்ன டார்கெட் நீ கொடுத்தாலும் நான் டிஃபெண்ட் பண்ணுவேன்னா ரெண்டு டீமுமே நிக்கிறாங்க. ஓகேங்களா? ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் சரி, இவங்களுக்கு எதிராகவும் பங்களாதேஷ்க்கு எதிராகவும் சரி, உங்களுக்கு பங்களாதேஷ்க்கு எதிராக ட்ராக் சுத்தமா பேட்டிங் ஃபேவரபுளா இல்ல அவங்க ஆரம்பிக்கும் போது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவங்களோட போலிங் லைனப் நல்லா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா தான் அவங்க கேம் ஆரம்பிச்சாங்க. ரஷீத் கான் ரொம்ப கேர்ஃபுல்லா ஆடணும்னு நினைப்பாங்க, அந்த ஒரு மைண்ட் செட்டோடய வருவாங்க. ஏன்னா பங்களாதேஷ்க்கு எதிராக அவ்வளவு சூப்பரான பிரேக் த்ரூ கொடுத்தாரு அவர் தான். 4 விக்கெட் சும்மா இல்ல, அதுவும் ஒரு கேட்ச் டிராப் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பா ரஷீத் கான் யூஸ்ஃபுல்லா இருப்பாரு. ஏன்னா விண்டை யூட்டிலைஸ் பண்ணுவாரு. எந்த டைரக்ஷன்ல விண்டு வருதோ அந்த டைரக்ஷன்ல நீ அடிச்சு போடான்னு போட்டே கொடுப்பாரு.
இந்த T20 world cup semi-final நெருங்கிருச்சு. நாளைக்கு 2 செமிஃபைனல் இருக்கு. First semifinal India Afghanistan versus South Africa and second semifinal India versus England. ஒரு பெரிய ரைவலரியே போயிட்டு இருக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும். அதுக்கு முன்னாடி ஆப்கானிஸ்தானுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள் சொன்னோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. So South Africa versus Afghanistan எப்படி இருக்க போகுது bro?
South Africa versus Afghanistan சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சொன்ன மாதிரி கங்க்ராட்ஸ் டு இவர், congrats to Afghanistan, especially Rashid Khan. Such a wonderful captaincy. Of course நீ வந்து நம்ம முன்னாடி பேசியிருந்தோம், அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண முன்னாடி பேசியிருந்தோம். லைக் வந்து அவர் வந்து இவருக்கு பிரையன் லாராக்கு நன்றி சொல்லியிருந்தாரு. ஏன்னா அவர் தான் வந்து இவங்க வருவாங்க செமிஃபைனல்ஸ்க்குன்னு பிலீவ் பண்ண ஒரு பிளேயர்னு. ஸோ நான் என்ன அப்படியே சும்மா அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது நான் என்ன சொன்னேன், யாராவது ஒருத்தர் வெங்கட் பிரசாத்னு ஒரு நான் கிரிக்கெட்டர் கூட சொல்லியிருந்தாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா நானும் நம்மளோட சேனல்ல சொல்லியிருந்தேன். இன்ஃபேக்ட் இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், 95% சான்ஸ் வந்து அந்த ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
எஸ்.
ஏன்னா அவங்களோட பங்களாதேஷோட பேட்டிங் லைன் அப் சுமார்னு சொல்லியிருந்தேன். அப்படியே நடந்துச்சு. என்ன ஒரே ஒரு சந்தோஷம், நம்ம வந்து மேட்சுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன ஒரு பெரிய விஷயம் நம்ம சொன்னோம் அப்படின்னா, அவங்களுக்கு, அதாவது afghanistan இப்ப இருக்கிற கண்டிஷன்ல இப்ப ஒரு இயற்கை சீற்றம் மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அவங்க சந்தோஷப்படுற ஒரே ஒரு விஷயம் எங்களுடைய cricket வெற்றி தான், வேற என்ன இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு ரஷீத் கான். சோ அப்படி ஒரு சந்தோஷத்தை அந்த கண்ட்ரிக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். ஏன்னா they started, எங்கேருந்து ஆரம்பிச்சாங்க, இவங்க வந்து ஒரு அகதிகள் முகாம்ல cricket பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு சில பேர் யூடியூப்ல எல்லாம் cricket டை பார்த்து அப்படி கத்துக்கிட்டு அப்படி ஃபைட் பண்ணி இப்ப இந்த ஒரு பொசிஷன்ல வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பாடம். அது மட்டும் இல்லாம அந்த மேட்ச் பங்களாதேஷ்க்கு எதிரான மேட்ச் உங்களுக்கு ஈஸியா அமைஞ்சிடல, 116 தான் டார்கெட்டு. அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷே கூட வின் பண்ணிருக்கலாம் 12 ஓவருக்குள்ள அடிச்சிருந்தா அப்படிங்கிறதுனால லிட்டன் தாஸ் பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் நவீன் வந்து விக்கெட் எடுத்து அவங்களுக்கு ஒரு கம்பேக்கை கொடுத்து கடைசி மொமெண்ட் வரைக்கும் ஃபைட் பண்ணி, அதுவும் நடுவில் அந்த குல்பதீன் கீழே விழுந்த மாதிரி அந்த ஒரு விஷயங்கள்லாம் நடந்து அவங்க வின் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ், பக்கா டீம் பெர்ஃபார்மன்ஸ். இதுல நீங்க யாரோட பெர்ஃபார்மன்ஸையும் வெளில எடுக்க முடியாது. குல்பதீனோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது, நவீனோட பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது, ரஷீத் கான் ஒரு டிராப் ஒன்று ஆயிடுச்சு போச்சுடா இதுவும் மேக்ஸ்வெல் தான் போல இருக்குன்னு நினைக்கும் போது டப்புன்னு வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்தாரு. So Rashid Khan was awesome, பேட்டிங்ல Gurbaz was awesome. So எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நூர் ரொம்ப அழகா ஓவர் போட்டாரு. ஸோ நீங்க ஏன் நம்ம இவர் ஃபருக்கி சூப்பரா ஓவர் போட்டாரு. யாரையுமே நீங்க குறைக்க முடியாத அளவுக்கு ஒரு பக்கா team performance, very good team and hats off to them. எழுதி வச்சுக்கோங்க, அவங்க சவுத் ஆப்பிரிக்காவை தோற்கடிச்சு ஃபைனல் வர போறாங்க. 60-40 சான்ஸ் நான் கொடுக்குறேன்.
ப்ரோ, இப்போ சவுத் ஆப்பிரிக்கான்றது இதுவரை தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு லக் பெரிய ஃபேவரா இல்லை. செமிஃபைனல் நிறைய டைம் வந்து லூஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. afghanistan ஃபர்ஸ்ட் டைம் வந்து செமிஃபைனல் குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஒரு மோட்டிவேட்டடோட வருவாங்க. பட் south africa ஒரு லக் இல்லை, ஒரு அந்த ஒரு டிசப்பாயிண்ட்லேயே தான் வருவாங்க. ஸோ மேட்ச் பிச் எப்படி இருக்க போகுது, அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்க போகுது?
அவங்க வந்து ஒரு டிசப்பாயின்மெண்டோட வருவாங்கன்னு எனக்கு தோணல. அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்கும். ஏன் டிசப்பாயின்மெண்டோட வர மாட்டாங்கன்னா, first time in cricket history South ஆப்பிரிக்காவுக்கு மழை ஃபேவர் பண்ணிருக்கு. ஆனா ஐசிசி டோர்னமெண்ட், ஏன்னா நான் 1992ல இருந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து என்னோட ஒரு 6 வயசுல ஒரு 97ல இருந்து 97 98 அதுக்கு முன்னாடில இருந்து cricket பார்த்துருக்கேன் நான். ஸோ அப்போல இருந்து எல்லா வேர்ல்டு கப் டோர்னமெண்ட்லயுமே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு மழை பாதகம் தான் பண்ணும். ஆனா முத முறையா மழை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அவங்களுடைய கடைசி மேட்ச்ல சூப்பர் 8 மேட்ச்ல வந்து மழை வந்ததுனால அவங்க பேட்டிங் பண்ணும்போது ட்ராக் வந்து பேட்டிங்க்கு ஃபேவரபிள் ஆயிடுச்சு. இந்த சென்ஸ் ஸ்பின் பண்றது கொஞ்சம் குறைஞ்சிச்சு, பால் வந்து கொஞ்சம் நின்று வர ஆரம்பிச்சிருச்சு, ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது பாலை. ஓகேங்களா? அவுட் ஃபீல்டு கொஞ்சம் ஸ்லோ ஆனா கூட பாலை ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுக்கு லக் ஃபேவர் பண்ணுச்சு. அஃப்கோர்ஸ் ரன் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிச்சு, ரொம்பலாம் ரெடியூஸ் பண்ணல. பட் அந்த ஒரு 7 ரன்ஸ் டிஃபரன்ஸ் கூட ஒரு பெரிய அட்வான்டேஜா இருந்தது. 7 to 12 runs நினைக்கிறேன், அது கூட ஒரு அட்வான்டேஜா இருந்தது. So they were able to make it to the semifinals. So அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்த இந்த மேட்ச் மட்டும் இல்ல, அவங்க அன்பீட்டனா இருக்காங்கன்னா எல்லாத்துலயும் குத்துயிரும் கொலையுமா தான் வந்திருக்காங்க. ஓகேங்களா? சோ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிருக்கு. முதல் முறையா நமக்கு லக்கு ஃபேவர் பண்ணுறாங்க. சோ அந்த ஒரு பயம் இருக்காது. ஆனா வேற ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் இருக்கும்னா, ஒரு ப்ரெஷர். நீங்க சொல்ற மாதிரி இது வரைக்கும் நம்ம ஜெயிச்சதுல, இப்ப afghanistan ஓட சான்ஸ் கிடைச்சிருக்கு, ஆஸ்திரேலியாவும் இல்ல, சோ கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு, நம்ம ஜெயிச்சு ஆகணும்ன்ற ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கு. ஆனா இந்த பக்கம் afghanistan உக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, பெறுவதற்கு உலகம் உண்டு. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவங்க தோத்தா கூட நம்ம ரகுவரன் சொல்ற மாதிரி நீ இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால அவங்க ரொம்ப ஃப்ரீ மைண்டோட விளையாடுவாங்க. அந்த ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. இது மைண்ட் ஓரியன்ட் டிஃபரன்ஸ். ஆனா டாக்டிக்கலா பாத்தீங்கன்னா ரெண்டு டீமுக்குமே பேட்டிங் வீக் தான். afghanistan பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் ஆச்சும் ரிலேபிளா இருக்கு. ஆனா ஓப்பனிங் போச்சுன்னா அடுத்து 10-15 ரன் கூட இல்ல. ஆனா south africaவை பொறுத்த வரைக்கும் டீகாக்குமே சில நேரத்துல சீக்கிரம் அவுட் ஆயிடுறாரு. அப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு batsman who are reliable against spin வந்து ஒன்னு மார்க்ரம், இன்னொன்னு கிளாசன். அவங்களும் ஃபார்ம்ல இல்ல. afghanistan 3 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. தேவைப்பட்டா குல்பதீனா கையை சுருட்டி ஸ்பின் மாதிரியே போறாரு ஃபாஸ்ட் பவுலிங். ஸோ அதனால I would give an extra advantage to Afghanistan தான். இந்தியா வர்சஸ் afghanistan ஃபைனல் கூட நான் எதிர்பார்க்கிறேன்.
ப்ரோ, பேட்டிங் வந்து நீங்க சொல்லியிருந்தே ரெண்டு டீமோட ஸ்ட்ராங்கா இல்லைன்னு. பட் சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் வந்து ஒரு பெரிய ரிலையண்டா இருக்கு. ஏன்னா Rabada, Nortje, Marco Jansen, then spinner Shamsi and Maharaja இருக்காங்க. afghanistan லயும் அதே மாதிரி நல்ல ஃபாஸ்ட் பவுலர், நல்ல ஸ்பின்னர் இருக்கா. So bowling, yes.
8 bowlers இருக்காங்க.
So bowling எப்படி இருக்க போகுது?
இது வந்து போலிங்கான மேட்ச் தான். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ற டீம் யாரா இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க, பாத்துக்கோங்க. நீங்க யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணலாம், ஸோ டாஸ் தான் டிசைட் பண்ண போகுது. ஏன்னா நீங்க நான் என்ன டார்கெட் நீ கொடுத்தாலும் நான் டிஃபெண்ட் பண்ணுவேன்னா ரெண்டு டீமுமே நிக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க சொல்றது கரெக்ட் தான். நாக்கியாவோட ஓவரும் யான்சனோட ஓவரும் வேற மாதிரி இருக்கு. யான்சன்லாம் ஐபிஎல்ல பொழந்து எடுத்தாங்க. ஸோ நானுமே அவர் மேல பெருசா பெட் பண்ணல. பட் இந்த டோர்னமெண்ட்ல அவரோட போலிங் எக்ஸலண்டா இருக்கு. Rabada is going for runs, but wicket தூக்குறாரு டபால்னு. And Maharaja is really good, Shamsi is really good. So இதனால they will definitely அவங்க வந்து ஃபேஸ் பண்றதுக்கு டஃப் தான். afghanistan ல குல்பதீனும் ஒமர்சாயியும் வெயில்ல நாளைக்கு லிக் அவுட்டு. ரஷீத் கான் எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்காரு. காலையிலே ரெண்டு போட்டு போட்டு ஒழுங்காடு ஒழுங்காடு ஒழுங்காடுன்னு பிராக்டிஸ் கொடுத்து அவங்க ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆட்டாங்கன்னா south africa ஸ்டாமர் ஆயிடுவாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ரிலையபிள் இல்ல. ஸோ டெஃபினெட்லி போலிங் யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுக்கிறாங்களோ அவங்க செகண்ட்ல டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருவாங்க. So we'll have to see who is batting first.
பேசும்போது சொன்னோம் ரெண்டு பேரோட பேட்டிங் ஒரு ரிலையபிளா இல்லைன்னு இருக்கப்ப, afghanistan அஜய் ஜடேஜா தான் அவரோட பேட்டிங் கோச்சா இருக்காரு, நம்ம இந்தியாவை சேர்ந்தவர். ஸோ அவர்கிட்ட இருந்து ஒரு டிப்ஸ் வாங்கணும், இல்ல ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் குர்பாஸே வந்து அடிச்சு தான் ஆடுறாரு. ஸோ ஒரு ஸ்டெடியா அவர் இன்னும் ஆடலைன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் மேட்ச் ஸ்லோ ஆடினாலும் பட் பிச்சு சரியில்லை. பட் gurbaz எவ்வளவு இந்த மேட்ச்ல எவ்வளவு தூரம் ஆடணும் ப்ரோ ஒரு வெற்றி ஜெயிக்கிறது?
அவர் அடிச்சுதான் ஆடுறாருன்ற பாயிண்ட் நான் வந்து டிஃபர் பண்றேன். ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் சரி, இவங்களுக்கு எதிராகவும் பங்களாதேஷ்க்கு எதிராகவும் சரி, உங்களுக்கு பங்களாதேஷ்க்கு எதிராக ட்ராக் சுத்தமா பேட்டிங் ஃபேவரபுளா இல்ல அவங்க ஆரம்பிக்கும் போது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அவங்களோட போலிங் லைனப் நல்லா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையா தான் அவங்க கேம் ஆரம்பிச்சாங்க. எஸ்பெஷலி 14 ஓவர்ல 80 ரன் தான் அடிச்சிருந்தாங்க பங்களாதேஷ்க்கு எதிராக ஃபார் நோ லாஸ். நீங்க பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபார் நோ லாஸ் இல்ல, ஃபார் 1, 80 ஃபார் 1 அப்படி இருந்தாங்க. ஸோ அப்ப வந்து gurbaz ஆடிட்டு இருந்தார், ரொம்ப பொறுமையா ஆடிட்டு இருந்தார். ஸோ அவர் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி gurbaz உம் நீ இப்ராஹிமும் நீ குறைய சொல்ல முடியாது, சூப்பரா ஆடுறாங்க. நம்ம யாரை பாயிண்ட் அவுட் பண்ணணும்னா நம்ம உமர் சாய், குல்பதீனோட உமர் சாய் தான் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஏன்னா உமர் சாய் தான் செகண்ட், அவருக்கு வந்து is a batting allrounder. Gulbadin இப்போ போலிங் ஆல்ரவுண்டர் மாதிரி ஆயிட்டாரு, சரிங்களா? ஸோ அப்போ உமர் சாய் தான் நம்ம இன்னும் நிறைய ட்ரஸ்ட் பண்ணணும். ரெண்டு பேருக்குமே நம்ம அஜய் ஜடேஜா சொல்லித்தர வேண்டியது எனக்கு தெரிஞ்சு ரன்னிங் பிட்வீன் the wickets. ஏன்னா அஜய் ஜடேஜா வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் பிட்வீன் the wickets எக்ஸப்ஷனலா அவர்கிட்ட இருக்கும். ஸோ அந்த ரன்னிங் பிட்வீன் the wickets நல்லா பண்ணுங்க. நீங்க போனவுடனே அடிக்கவே வேண்டாம், ஆல்ரெடி ஓப்பனர்ஸ் நல்லா பண்ணிடுறாங்க. ஒரு 2-3 ஓவர் சிங்கிள் சிங்கிளாவே ஒரு 14-15 ரன் கொண்டு வாங்க, ஒரு கான்பிடன்ஸ் வரும். அதுக்கப்புறம் நீங்க அடிச்சே அவுட் ஆனா கூட மத்தவங்க வந்து பாத்துப்பாங்க, ரஷீத் கான் வந்து பாத்துப்பாங்கன்னு ஒரு மொமெண்டம் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வந்தா அந்த 2 ஓவருக்கு அப்புறம் இவங்களே அவுட் ஆகாம அடிப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு ஆங்ஸைட்டில தான் இவங்க விக்கெட் லூஸ் பண்றாங்க, ஓகேங்களா? அந்த கண்டிஷன்ஸ் அசஸ் பண்ணாமலே ஆடுறாங்க. சோ அதுக்கான சரியான மொமெண்டம் இப்ப கிடைச்சிருக்கு. ஏன்னா நான் சொன்னதுதான், இழப்பதற்கு ஒன்றுமில்லை பெறுவதற்கு உலகம் உண்டு. No pressure on Gulbadin and Omarzai. நீங்க இதுக்கப்புறமும் தோத்தாலும் people are going to encourage you அப்படிங்கிற மைண்ட் செட்ல விளையாடும் போது they can play a very good knock and அந்த மிடில் ஆர்டரை அவங்களால ஸ்டடி பண்ண முடியும். நீங்க ஓரளவு கொடுத்தாலே போதும், ரஷீத் கான் 25 ரன் அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு.
ப்ரோ, ரஷீத் கான் அதோட அந்த 4 ஓவர் எவ்வளவு இம்பார்ட்டன்டா இருக்க போகுது? ஏன்னா கிளாசன் மாதிரி மார்க்ரம் மாதிரி பிளேயர் ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கும்போது அந்த ரஷீத் கானோட 4 ஓவர் எவ்வளவு இம்பார்ட்டன்டா இருக்க போகுது ப்ரோ?
டெஃபினட்டா இம்பார்ட்டண்டா இருக்கும்போது ரஷீத் கானோட you can for Noor. Noor இன்னும் பெரிய இம்பாக்ட் பண்ணுவாருன்றது என்னுடைய நம்பிக்கை. நபி கண்டிப்பா ஒரு விக்கெட் எடுத்துருவாரு. ரஷீத் கானை ஏன் நான் செகண்டரியா போடல, பட் ரஷீத் கானை விட நூருக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ரஷீத் கான் ரொம்ப கேர்ஃபுல்லா ஆடணும்னு நினைப்பாங்க, அந்த ஒரு மைண்ட் செட்டோடய வருவாங்க. ஏன்னா பங்களாதேஷ்க்கு எதிராக அவ்வளவு சூப்பரான பிரேக் த்ரூ கொடுத்தாரு அவர் தான். 4 விக்கெட்ன்ற சும்மா இல்ல, அதுவும் ஒரு கேட்ச் டிராப் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பேசியிருக்கோம், afghanistan ஒரு மொமெண்டம் விட்டாங்கன்னா திருப்பி வரதுக்கு தெரியாது அவங்களுக்கு. சோ அந்த மாதிரி ஆயிடுமோன்னு நான் நினைச்சேன் ஒரு கேட்சை டிராப் பண்ணதுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த ஓவர்ல 2 விக்கெட் எடுத்தாரு பாருங்க, மேட்ச் இவங்க பக்கம் வந்துச்சு. அப்புறம் தான் அந்த குல்பதீனோட டிராமா எல்லாம் நடந்துச்சு. சோ பாயிண்ட் என்னன்னா கண்டிப்பா ரஷீத் கான் யூஸ்ஃபுல்லா இருப்பாரு. ஏன்னா விண்டை யூட்டிலைஸ் பண்ணுவாரு அவர். எந்த டைரக்ஷன்ல விண்டு வருதோ அந்த டைரக்ஷன்ல நீ அடிச்சு போடான்னு போட்டே கொடுப்பாரு. அப்ப பேட்ஸ்மேன் ஸ்டெம்ப் பண்ணி அடிக்க ஆரம்பிக்கும் போது and South Africa will fall prey for it. அப்படி அடிக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா கேட்ச் மாட்டும். ஸோ கண்டிப்பா அவருக்கு விக்கெட் விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறைஞ்ச 2 விக்கெட் டெஃபினட்டா எடுப்பான்னு நான் நினைக்கிறேன். பட் அவரை விட நூறோட ஓவர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா south africa ஆடணுங்கிறது தான் என்னுடைய அட்வைஸ்.